ஏய், என்ன நீ? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், உருன்னே முகத்தை வச்சுருக்க, பேசவே மாட்டேங்கிற. என்னாச்சு இன்னைக்கு?
சொல்லி என்ன ஆக போகுது?
ஏ சொல்லுமா, நானும் வந்ததுலேருந்து கவனிச்சிட்டே இருக்கேன். நீயா பேசணும்னு பார்க்குறேன், பேசவே மாட்டேங்கிற. அப்படியே முகத்தை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. எப்போ இப்படி இருக்க மாட்டியே, ஏன் இப்படி இருக்க சொல்லு.
எத்தனை தடவை சொல்கிறது கொலுசை மாற்றி கொடுங்கன்னு.
ஓ, அதுக்கு தானா? ஏய், நான் அதான் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி கொலுசுலாம் மாற்றினா ஒரு வெள்ளிலாம் கொஞ்சம் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குமா, கொஞ்சம் விலை குறையட்டுமே. நீ கூட இப்போ தங்க விலை வேறு ஏறிட்டு போகுதுங்கிறாங்க.
எப்போ குறையிறது, எப்போ வாங்குறது?
ஏ கொஞ்சம் குறையட்டும், நான் உனக்கு நான் வாங்கி தர மாட்டேன்னா சொல்கிறேன். அது இவங்க என்னென்னா மாதம் ஒவ்வொரு நாளும் பார்த்தா ஏறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 4 மாதம் ஆகட்டுமே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோவேன்.
டூர் போகிறதுனா மட்டும் காசு இருக்குது.
எது இந்த ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி போனோமே அதை சொல்கிறியா?
ஆமாம் ஆமாம்.
ஏய், அதெல்லாம் வந்துட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தனே வந்து ஸ்பான்சர் பண்ணிட்டாமா. நான் கையிலேருந்து 10 பைசா சொல்ல என்னமோ நான் வந்து 4000 5000 செலவழிச்ச மாதிரி தான் சொல்லுவேன்.
இந்த கதையெல்லாம் வேணாம்.
ஏய், இந்த மாதிரி சீரியஸாக நான் அந்த மாதிரிலாம் செலவழிக்கிறேன் கிடையாது. என்கிட்ட நானே கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு இருக்கேன். நான் இல்லாட்டா உனக்கு நான் மாற்றி தர மாட்டேன்னு தான் சொல்கிறேன். என்ன நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? ஏ, கொஞ்சம் சரி சரி, நீ இல்லாட்டா அந்த ஒன்றும் அப்படியே தூக்கி வச்சுட்டே இருப்ப. நீ முதல்ல இந்த கொலுசை கழட்டி கொடு. நான் ஏதாவது என்னால் ஆனதை பார்த்துக்க. நீ கொலுசை கழட்டி கொடு கொடு. இல்லாட்டா முடிய மாட்டேன்.
இந்தாங்க.
என்ன வலது கொலுசா இடது கொலுசு கழட்டு.
ஆமாம்.
இந்தாம்மா வலது கொலுசு இடது கொலுசு, கொலுசு மாற்றி தரணும் அப்படி தானே? இந்த வலது கொலுசு இடது காலில் போடு, இடது கொலுசு வலது காலில் போடு. இந்த மாற்றி கொடுத்தாச்சு வச்சுக்கோ.
உங்களை.
ஏ!
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.